அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத நம்மளோட கதைப்போமா நிகழ்வுக்கு வ வருகை தந்த அனைவரையும் வரவேற்கிறேன். நம்மளோட கதைப்போமான்னு ப பிள்ளைக்கு பேர் விட்டு இன்னையோட இந்த மாதத்தோட பன்னெண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. ஒன் இயர். நம்ம புள்ள பிறந்து ஃபோர்டீன் மந்த் ஆச்சு. பேர் விட்டது ரெண்டு மூணாம் மாதத்தில் விட்டோம். ஸோ அதனால் ஒரு வருஷம் ஆச்சு கதைப்போமான்னு பேர் வச்சு. சரிங்களா? ரெண்டு மாதம் வந்து கலை இலக்கிய விழா, கேலக்சியின் மாதாந்திர கூட்டம், இப்படி தான் பேர் வச்சோம். ஸோ சரி, ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்டிங்கே நம்ம தமிழ்த்தாய் வாழ்த்தோட நம்ம ஆரம்பிக்கலாம்.
நீராரும்
கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணனும் அதிசிறந்த திராவிட நாள் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் எந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.